உறவினர்கள் வீட்டில் ரெய்டு என்று தெரிந்ததும் பாஜக காலில் விழுவது போ விழுவதற்கு நாங்கள் என்ன எடப்பாடி பழனிசாமியான்னு கேட்கிறார் stalin.
உறவினர் வீட்டில் ரைடுன்னு ஒன்று ஓடி வந்து கூட்டணியில சேர்ந்து நாங்கள் என்ன பழனிசாமியா?
ஸ்டா இப்போ எடப்பாடி சொந்த உறவினர்கள் வீட்டில் ரெய்டான், அதுக்கு பயந்துக்கிட்டு தான் bjp யோட கூட்டணி வச்சாராம். இவங்க வந்து யோகியங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் உள்ளே போட்டு கையை காலை ஒடிச்சாங்களே, அதுக்கப்புறம் கருணாநிதி போய் இந்திரா காந்தி காலில் விழுந்து எழுபத்தொம்போதில் கூட்டணி சேர்ந்தவர் கருணாநிதி. இந்த லட்சணத்தில் இவர் ரைடு சொன்ன காலில் விழுந்ததை பற்றி பேசுகிறாரு stalin. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் bjp வந்து ஆட்சி அமைக்க போனாங்க. உடனே முரசொலி மாறன் போய் நம்ம செஞ்சிருக்கிற அயோக்கியத்தனத்துக்கு நம்ம நல்லா யூஸ் பண்ணுங்க, தொண்ணூத்தாறுலேருந்து உங்கள் ஆட்சியில் நம்ம செஞ்ச அயோக்கியத்தனத்துக்கு பிடிச்சி இந்திராகாந்தி மாதிரி உதப்பாங்கப்பான்னு சொல்லி பாஜக காலில் விழுந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்த ஆளுங்க இவங்க. ரெண்டாயிரத்தி நாலு ஆட்சி வந்த உடனே இவர்களை வந்து ப இதிலே வைக்காதீங்க, ஆட்சி பொறுப்பில் வைக்காதீர்கள், ஜெயின் கமிஷனில் கருணாநிதியை விசாரிக்க வேண்டும் என்று ஜெயின் கமிஷன் சொல்லியிருக்கிறது ராஜீவ் கொலை வழக்கில் அப்படின்னு சொல்லி திமுகவை மந்திரி சபையிலிருந்து விரட்டியது காங்கிரஸ் அன்னைக்கு. அதே காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி நாலில் வந்தோடனே நம்மளை பிடிச்சி இந்திராகாந்தி மாதிரி கைகாலை ஒடிச்சிருவாங்க, நிறையா தப்பு பண்ணியிருக்கோன்னு அவங்க காலில் போய் விழுந்து கூட்டணியில் சேர்ந்தவர் இவங்க கருணாநிதி. நீங்கள் தான் ரைடுக்கு பயந்து மட்டுமில்லை, உதைக்கு பயந்து அடிக்கு பயந்து அப்பப்போ ஆட்சி மாறும்போதெல்லாம் காலில் விழுந்து ஆட்சியில் சேர்ந்த ஆளுங்க நீங்கள். இல்லை எடப்பாடி பழனிசாமி ரைடுக்கு பயந்துக்கிட்டு bjp யோட சேர்ந்தான்னு சொல்கிறதுக்கு துப்பு இருக்கா உங்களுக்கு? துப்பு இருக்கா? சரி, அவருக்கே அவருக்கே எப்படி ரைடுக்கு பயந்து சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி நீங்கள் ரைடுன்னு சொன்ன நிர்மலா சீதாராமனை போய் காலில் விழுந்தீங்களே டெல்லி ஏர்போர்ட்டில், வெக்கமா இல்லை விழுந்தீங்களா இல்லையா? ஆக முதுகெலும்பு இல்லாதவர்கள் நீங்கள். மைக்கு கிடைச்ச உடனே பெரிய இது மாதிரி இவர் அவர் பேர் என்ன, நம்ம தேர்தல் கமிஷனுக்கு சில கேள்விகளை கேட்டிருக்கார். ஆறு கேள்வியோ ஏழு கேள்வி கேட்கிறார் stalin. என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் கேள்வி, தேர்தல் கமிஷன் கீயை சாவியை உங்கள்கிட்ட கொடுத்தா அதை என்ன இப்படி பொம்மை மாதிரி ஆக்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு இந்த யோகியர்கள் கேட்குறாங்க.
தன்னாட்சி பெற்ற தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்தா ஆடுற பொம்மையா மாத்திட்டாங்க.
ரெண்டாயிரத்தி ஆறில் தமிழ்நாடு மாநில தேர்தல் கமிஷனை பொம்மையை விட கேவலமாக ரிமோட் கண்ட்ரோலில் இயக்கி அநியாயம் அக்கிரமம் பண்ணி ஒரு தேர்தலை கேலி கூத்தாக்கியவர்கள் நீங்கள். நீங்கள் போயிட்டு மத்திய தேர்தல் கமிஷனை பொம்மை மாதிரி வச்சுருக்காங்கன்னு பேசுகிறதுக்கு stalin மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? என்னென்ன அநியாயம் பண்ணீங்க தேர்தல் கமிஷனை ஒருத்தர் வேண்டியவரை வச்சுக்கிட்டு என்னென்ன அக்கிரமம் பண்ணீங்க. நீங்கள்லாம் தேர்தல் கமிஷனை வந்து பொம்மை மாதிரி வச்சுருக்கான்னு பேசலாமா? அருகதை இருக்கா? ஏன் வந்துக்கிட்டு செத்தவன் இதெல்லாம் எடு இப்போ பேரை நீக்கலைன்னு நம்மளை பார்த்து கேட்குறாரு. செத்தவன் பேர் நீக்கூடாதுன்னு சொன்னதே உங்கள் அப்பா தானப்பா. உங்கள் அப்பா தான் செத்தவன் பேர் இருக்கட்டும், நான் கள்ள ஓட்டு போடணும்னு சொல்லி செத்தவன் பேரெல்லாம் நீக்காமல் வச்சிருந்தது யார்? தேர்தல் கமிஷன்கிறது என்ன? தேர்தல் கமிஷன் வேலையை செய்பவர்கள் எல்லாம் இங்கே மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், டீச்சருங்களும் இவங்களும் தானே, வருவாய்த்துறையை சேர்ந்த அதிகாரிகள் தானே போய் தேர்தல் கமிஷன் விஷயமா வீடு வீடுக்கு போய் எடுக்கிறது, செத்தவன் பேர் இது பண்ணுறதெல்லாம் நீக்கிறது, இதெல்லாம் செய்ய செய்ய வேண்டியது அந்த அதிகாரிகள். அந்த அதிகாரிகள் உங்கள் கையில். உங்கள் அப்பா அதை வச்சுக்கிட்டு தான் செத்தவன் பேச்ச பேரை எடுக்க விடலை. இன்னும் கேட்குறாரு, இளைஞர்கள் வந்து ஏன் குறைஞ்சிட்டாங்கங்கிறாரு. நீங்கள் தான் அதிமுக வீட்டில் இருக்கிற இளைஞர்கள்னா பேரை எடுக்க விடுறது இல்லையே. செய்கிறது இல்லை யார் அக்கிரமம்? நீங்கள் தானே. அடுத்து கேட்குறாரு, எப்படி வாக்காளர்கள் இதில் நீக்குனாங்க? பிரசாந்த் கிஷோரை வச்சுக்கிட்டு அதிமுக இப்போ உறுப்பினர்கள் லிஸ்டெல்லாம் பிரசாந்த் கிஷோர்கிட்ட கொடுத்து, bjp உறுப்பினர்கள் இதெல்லாம் பிரசாந்த் கிஷோர்கிட்ட கொடுத்து, இவன் நானூறு கோடி கொடுத்து, இவங்கெல்லாம் பிஜேபிக்காரன், இவெல்லாம் அதிமுகக்காரன், அவங்க வீட்டில் இருக்கிற இளைஞர்கள் இவன் பேரெல்லாம் கட் பண்ணணும்னு சொன்னது யார்? நீங்கள் தானே. அதிகாரிகள் போகிறவன்ட்டு அதிமுகக்காரன் வீட்டில் இளைஞர்கள் இருந்தால் சேர்க்காத அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் பேரை சேர்க்காமல் பண்ணின சதி பூரா நீங்கள் தானே. என்ன யோகியர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க stalin? அதை தான் இந்த தேர்தல் கமிஷனை பார்த்து கேள்வி கேட்குறதுக்கு உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் யோகியதை இருக்கா? எவ்வளவு இதை கண்ணால் பார்த்தவங்க எங்களை போன்றவர்கள் என்னமோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு பெரிய யோகியர் மாதிரி நடிக்கிறீங்க. தேர்தல் கமிஷனோட அத்தனை ஃப்ராடுக்கும் காரணம் நீங்கள் தானே. உங்களால் தான் அது பண்ண முடியலை. ஏன் மாநில தேர்தல் கமிஷனில் எல்லாத்தையும் சேர்க்குறீங்கல்ல? மொபைல் ஃபோனை வந்து பேங்க் அக்கௌண்ட்டோட மொபைல் ஃபோனை சேருங்கிறீங்கல்ல, இல்லைன்னா நீ பேங்க்கில் இந்த பணம் எடுக்க முடியாதுங்கிறீங்கல்ல. வாக்காளர் அட்டையை மொபைல் ஃபோனோட சேருங்க, வாக்காளர் அட்டையை மொபைல் ஃபோனோட சேருங்க, கள்ள ஓட்டு வருமா? வாக்காளர் அட்டையை மொபைல் ஃபோனுக்கு வரக்கூடிய ஓடிபி இருந்தால் தான் ஓட்டு போட முடியுங்கிற நிலைமை வந்தால் போலி வாக்காளர்கள் உருவாவாங்களா? அதை செய்கிறதுக்கு யோ முதுகெலும்பு இருக்கா உங்களுக்கு stalin? எல்லாமே போலி வாக்காளர்களை வச்சுக்கிட்டு செத்த வீதம் வச்சுக்கிட்டு வெக்கம் இல்லாமல் ஒரு ஜனநாயக நாட்டில் போலியாக ஜெயித்து கொண்டு நான் தான் முதலமைச்சர் என்று நீங்களும் உங்கள் அப்பாவும் கேவலமான முறையில் ஆட்சிக்கு வந்தவர்கள். மனசாட்சிப்படி ஒரு நாள் கூட மக்களின் ஆதரவோடு நீங்கள் ஆட்சி அமைத்ததில்லை அப்படிங்கிறத stalin உக்கு பதிலாக தெரிவிக்க விரும்புகிறோம்.